கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறதான வார்த்தை உபாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி எட்டாவது அதிகாரம். உனக்கு விரோதமாய் எழும்பும் உன் சத்துருக்களை கர்த்தர் உனக்கு முன்பாக முறிய அடிக்கப்படும்படி ஒப்பு கொடுப்பார். ஒரு வழியாய் உனக்கு எதிராக புறப்பட்டு வருவார்கள், ஏழு வழியாய் உனக்கு முன்பாக ஓடி போவார்கள். ஆமேன், ஹல்லேலூயா. நாம் சமாதானம் பண்ண விரும்பினாலும் நம்மோடு சமாதானமாக விரும்பாதபடி சண்டை போடும்படி கலகத்தை உண்டாக்கும்படி நமக்கு விரோதமாய் எழும்புகிறதான பகைவர்களை ஆண்டவர் நம்முடைய கரத்துல ஒப்பு கொடுப்பதாக இந்த வார்த்தையின் மூலம் சொல்லுகிறார். அவர்கள் நமக்கு விரோதமாய் எழும்பாதபடிக்கு, எதிர்க்க கூடாதபடிக்கு வேறு வேறு வழியாய் ஓடி போய் விடுவார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கு ஒரு பயத்துல, ஒரு கலக்கத்துல சத்துருக்கள் சூழ்ந்து கொண்டு இருக்காங்களேன்னு நீங்க மிகவும் கலங்கி கொண்டு இருக்கலாம். ஆண்டவர் சொல்றார், இந்த எதிரிகளை நின்று நம்மை பாதுகாத்து நமக்கு உதவி செய்வார். God bless you.